காணாமல் போனார் ஆளுநர் ரவி. புதிய ஆளுநர் யார்? உச்சக்கட்ட பரபரப்பில் டெல்லி. அதாவது தமிழ்நாடு ஆளுநர் rn ravi சட்டப்பேரவை மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காத விவகாரத்தில் அவருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தரப்பில் இரண்டு ரிப்போர்ட் மனுக்களும் அதே போன்று துணைவேந்தர் நியமனம் தொடர்பான விவகாரத்தில் ஒரு ரிப்போர்ட் மனுவும் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் அனைத்து தரப்பும் எழுத்துப்பூர்வமான வாதங்களை ஒரு வாரத்தில் தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமான வாதங்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் மசோதாக்களை மீண்டும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பிய பிறகு அதற்கு ஒப்புதல் அளித்ததாக வேண்டும் என்று அரசியல் சாசன பிரிவு இருநூறு கூறுகிறது. மசோதாக்களை திருத்தி வைக்கும் வகையில் நான்காவதாக முடிவு எடுக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு உள்ளது என்று ஒன்றிய அரசின் வாதத்தை உச்சநீதிமன்றம் நிராகரிக்க வேண்டும். அப்படி அரசியல் சாசனம் கூறவில்லை என முந்தைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் தெளிவாக தெரிவித்துள்ளது. குறிப்பாக அமைச்சரவை முடிவின்படிதான் ஆளுநர் செயல்பட முடியும். அப்படிதான் ஆளுநருக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அவர் தனிப்பட்ட எந்த முடிவுகளையும் எடுக்க முடியாது. மேலும் சட்டப்பேரவையின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது. சட்டப்பேரவையில் மறு நிறைவேற்றம் செய்த மசோதாவுக்கு ஆளுநர் கட்டாயம் ஒப்புதல் அளித்தே தீர வேண்டும். ஆளுநர் மசோதாக்கள் மீது அறிவுரை கூற முடியுமே தவிர அவரே எந்த விவகாரத்திலும் இறுதி முடிவெடுக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. இதுபோன்று துணைவேந்தர்கள் நியமன விவகாரத்தில் ஆளுநர் தனக்கென சொந்த அதிகாரத்தை பயன்படுத்தி குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். எனவே இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு ஆளுநர் rn ravi மற்றும் அவருக்கு ஆதரவான ஒன்றிய அரசின் வாதங்கள் அனைத்தையும் உச்சநீதிமன்றம் நிராகரிக்க வேண்டும். மேலும் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டு நிலுவையில் இருக்கும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கவும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று இவ்வாறு அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படும் ஆளுநர் ரவியின் வாதங்களை நிராகரிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்துள்ளது. இந்த நிலையில்தான் ஆளுநர் ரவி குறித்து அடுத்தடுத்து பரபரப்பை கிளப்பும் வகையில் வழக்குகளும் பதியப்பட்டு வருகிறது. இதனால் ஆளுநர் ரவி உடனடியாக மாறுவதற்கான வேலைகளில் டெல்லி வட்டாரங்கள் இறங்கி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் ஜனாதிபதியும் இது குறித்து தீவிரமாக ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அநேகமாக இந்த வாரம் அல்லது அடுத்த மாதம் முதல் வாரத்தில் ஆளுநர் rn ravi ராஜினாமா செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.